பன்னீரை வச்சு இப்படி செஞ்சு பாருங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 200 கிராம் அளவுள்ள பன்னீரை சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை பல்ஸ் மோடில் ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாலே போதுங்க, நல்லா துருவன பதத்துக்கு கிடச்சிரும். 3 வாட்டி நான் பல்ஸில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி எடுத்தேங்க. பாருங்கள், திரி திரியாக அந்த துருவன பதத்துக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது வேண்டாம், துருவி சேர்க்கறது பிடிக்கும்னா கிரேட்டரில் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதை நான் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பன்னீரை மிக்சிங் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கேரட்டை தோல் நீக்கிட்டு துருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டை துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடி, காரத்துக்காக 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நான் வீட்டில் பதப்படுத்தி வச்ச இடியாப்ப மாவு தான் சேர்க்குறேன். வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. 3 டேபிள் ஸ்பூன் மொத்தம் கடலை மாவு நான் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இதுக்கு ஈரப்பதம் பார்த்திங்கன்னா பன்னீரில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே நமக்கு போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். பன்னீர் வச்சு நம்ம பலவிதமாக ரெசிபி செய்யலாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பன்னீர் வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது தான். நம்ம பால்லேருந்து தான் நம்ம அதை எடுக்கிறோம். இது மாதிரி சைவ நாட்களில் வந்து இந்த மாதிரி பன்னீரை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் இருக்காது. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் சுத்தமாக தண்ணியே சேர்க்கலை பாருங்கள். அந்த பன்னீரோட ஈரப்பதம் தான் இன்னும் நல்லா கலந்து விடணும். உப்பு, காரம், மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த பன்னீரில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் தான் மொத்தமாக இந்த மாதிரி சேர்த்து எடுக்க வரணும். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். இப்போ இதிலேருந்து நம்ம சின்னதாக ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் கைகளில் எதுவும் எண்ணெய்லாம் தொடவே இல்லை, அப்படியே தான் செய்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு அதை அப்படியே பால் ஷேப்புக்கு 2 கைகளை வச்சு உருட்டிக்கலாம். இப்படி உருட்டினதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸிங்.
இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே ஓரங்களை லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டோம்னா வெடிப்புகள்லாம் இல்லாமல் எல்லாமே வந்து சமமாக இருக்கும். ரொம்ப மேடாக தெரிஞ்சதுன்னா மறுபடியும் இன்னொரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறோம். இது கிட்டத்தட்ட வடை ஷேப்பில் இருக்குது. வடைன்னு சொல்லலாம், கட்லெட்டுன்னு சொல்லலாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நாம் ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாத்தையுமே இதே மாதிரி ஷேப்பில் தட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தட்டியிருக்கேன். இந்த ரெண்டு மட்டும் ரவுண்ட் ஷேப் தட்டியிருக்கேன். ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தாங்க. இதை நாம் இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம். நான் டீப் ஃப்ரை தாங்க பண்ண போகிறேன். அதுக்காக கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் இப்போ நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா உள்ளே வெந்து வரணும். அதனால் மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நாம் பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கிறது விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். தவால இல்லைனா பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் போட்டு நீங்கள் ஷாலோ ஃப்ரை ட்ரையாக பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10-15 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் பெரட்டி விடலாம். இப்போ ஒரு 10 செகண்ட் ஆயிடுச்சுங்க. நாம் அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், கலர் மாறணும். அது வரைக்கும் கொஞ்சம் அப்பப்போ நம்ம திருப்பி விடணும். 3 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆச்சுங்க. மிதமான தீயில வச்சுட்டு பொரிச்சிட்ருக்கிறேன். ரெண்டு சைடுமே பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இது மாதிரி பொரிக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெங்காயம், அந்த கேரட்டு, அந்த பன்னீர் எல்லாமே வந்து நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன். எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மீதம் இருக்கிறதையும் இதே மாதிரி தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீரை வச்சு அருமையான snacks ரெசிபி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இதில் நம்ம மாவுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, கடலை மாவு தான் சேர்த்தோம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம சேர்த்தோம். மற்றபடி வெஜிடபிள்ஸ் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் பொரித்த பீசஸ் எல்லாத்தையுமே பிளேட்டில் வச்சுருக்கேங்க. இது வந்து சைட் டிஷ் இல்லாமலே நம்ம சாப்பிட முடியும். இருந்தாலும் நான் கெச்சப் வச்சுருக்கேன், சேர்த்து சாப்பிட்லான்னு. இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பன்னீரை சேர்த்து நம்ம பிசைஞ்சிட்டோம், அதனால் எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கெச்சப்போடு சேர்த்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி மேலே நல்லா க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நாம் சேர்த்த அந்த வெங்காயம், கேரட்டு எல்லாமே டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எண்ணெயிலே நல்லா வெந்துட்டுருக்குது. அவ்வளோ அருமையான டேஸ்டான இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செஞ்சு வச்சா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் ஒன்று கூட மிஞ்சாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.